ஸோ நண்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கும் எந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக எடுத்துன்னு வந்துன்னு இருக்கேன்னு சொல்லிட்டு. நம்ம கிட்ட இந்த மாதிரி வெரைட்டி இருக்க போகுது. சாஹிபா லெனின் கான்செப்ட்ஸும் உங்களுக்கு நான் காமிக்க போறேன், நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். இந்த மாதிரி வெரைட்டிஸ்ல உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது, வெறும் நம்ம கிட்ட மட்டும்தாங்க. பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு லீனன் கான்செப்ட்ஸ்ல இந்த கான்செப்டோட பேரு பாத்தீங்கன்னா சாஹிபா லெனின். இந்த கான்செப்டோட பேரு லீனன்ல. இதுல உங்களுக்கு நம்ம கிட்ட நிறைய வெரைட்டிஸும் நம்ம கிட்ட கிடைச்சிரும். அது தவிர்த்து உங்களுக்கு இன்னைக்கு நான் காமிக்கிற வெரைட்டிஸ் எல்லாமே நல்ல அட்டகாசமா இருக்க போகுது. ஸோ கடைசி வரைக்கும் என்னோட ஒரே ரிக்வெஸ்ட் தான், கடைசி வரைக்கும் என் கூடவே இருந்து வீடியோவை என்ஜாய் பண்ணுங்க. பிளஸ் வேற ஏதாச்சும் உங்களோட கேள்விக்குறி இருக்கலாம், எதுக்கு இந்த வீடியோவை பார்க்கணும், ஏன் நான் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், அது தகுந்த கமெண்ட் செக்ஷன்ஸ்ல நான் என்ன கமெண்ட்டை சொல்றது, ஸோ நாங்க உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். கமெண்ட் செக்ஷன்ஸ்ல நீங்க எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, சப்போஸ் திருச்சியோ இல்ல பிளஸ் திருநெல்வேலியோ, அதுக்கப்புறமா நம்ம சொல்றது மட்ராஸோ இல்ல பிளஸ் மதுரை, எங்கேருந்து இருந்தீங்கன்னா கூட நீங்க கமெண்ட் செக்ஷன்ஸ்ல தாராளமா உங்க பிளேஸ், டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே சிட்டியை மென்ஷன் பண்ணுங்க. அப்புறமா உங்களுக்கு எந்த வியாபாரம் பண்ணணும், நீங்க சப்போஸ் இந்த மாதிரி காட்டன்ல உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடா இருக்கா, இல்ல பிளஸ் உங்களுக்கு நீங்க ஏதாச்சும் சூத்தி காட்டன்லயோ இல்ல கூர்த்திஸ்லயோ ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டடா இருந்தா நீங்க உங்களோட பிளேஸ், டிஸ்ட்ரிக்ட், சிட்டியோட பேர் நீங்க கமெண்ட் செக்ஷன்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு உங்களோட எந்த என்கொயரி பண்ணணுமோ நீங்க கமெண்ட் செக்ஷன்ஸ்ல தாராளமா சொல்லலாம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஒன் பை ஒன் இந்த மாதிரி கடுவால் காட்டனுக்கான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு நான் ஓபன் பண்ணிட்டும் காமிப்பேன். இது பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடுல ரொம்பவே ரன்னிங்கான ப்ராடக்டா இருக்க போகுது. செகண்ட் பாத்தீங்கன்னா சம்மரின் கான்செப்ட்ஸ் உங்களுக்கு நான் காமிக்க போறேன், நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். நான் உங்களுக்கு வெரைட்டி காமிக்கிறது எல்லாமே நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை நீங்க கால் பண்ணிட்டு கேட்க வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி நல்ல அழகா உங்களுக்கு கிடைக்க போகுது. முந்தில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு டிசைன் நம்ம கிட்ட தெரிஞ்சிட போகுது. அது தவிர்த்து நம்ம கிட்ட பாத்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி அரை மீட்டர் லென்த்ல உங்களுக்கு எல்லா வெரைட்டியும் உங்களுக்கு கிடைக்க போகுது, நீங்க பாத்துன்னு இருங்க. அது தவிர்த்து இந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லான டிஜிட்டல் வேர்க்கான ஐட்டம்ஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். ஃபுல்லா ஃப்ளவரிங் பிரிண்டோட உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. ரெண்டு சைடு, ஒரு சைடு பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்மால் சைடு பார்டரோ, அடுத்த சைடு பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒயிட் பார்டர் கான்செப்ட்ஸ்ல நம்ம என்ன சொல்றது கல்யாணத்துல பிளஸ் ஏதாச்சும் ஃபங்க்ஷன்ஸ்ல அந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது, நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். இந்த கான்செப்ட் ஆர்டிகலோட பேர் பாத்தீங்கன்னா சப்மெரின், நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, கான்ட்ராஸ்டிங் டிசைன்ஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி செக்ஸ் பேட்டர்ன்ஸ்ல நம்ம கிட்ட பிளவுஸ் உங்களுக்கு கிடைச்சிரும், நீங்க பார்த்துன்னே இருக்கலாம்.
இதுல உங்களுக்கு 5 பீசஸோ இல்ல 6 பீசஸ்க்கான செட்டு உங்களுக்கு நம்ம கிட்ட இதுல கிடைச்சிரும். அந்த செட்டோட ரேஞ்சஸ் பாத்தீங்கன்னா 115, 125 நம்ம கிட்ட இந்த காட்டன்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ்ல நம்ம கிட்ட கிடைச்சிரும். அது தவிர்த்து சலார் சில்க் இந்த கான்செப்ட் ஆர்டிக்கலோட பேரை நோட் டவுன் பண்ணிட்டே இருங்க. அது பிறகு உங்களுக்கு இந்த மாதிரி அட்டகாசமான கான்செப்ட் நம்ம கிட்ட நிறைய உங்களுக்கு காமிக்கிறது இருக்கும். நீங்க பார்த்துன்னே இருங்க. வெரைட்டி உங்களுக்கு எதுவா இருந்தா கூட நம்ம கிட்ட காமிக்கிற கான்செப்ட் உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அழகா நம்ம கிட்ட கிடைக்க போகுது. முந்தில உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்க போகுது. இன்னைக்கு நான் காமிக்கிற எல்லா கான்செப்ட்ஸும் இன்னைக்கு நல்ல பியூட்டிஃபுல்லா தான் உங்களுக்கு நான் காமிச்சுன்னு இருக்கிறேன். ரெண்டு சைடு நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இருந்தீங்கன்னா ஒரு சைடு ஒயிட் பக்கம் பார்டர், அப்புறமா இன்னொரு சைடு கொஞ்சம் இந்த மாதிரி ஒயிட்கான பார்டர் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். இந்தியன் ட்ரெடிஷ்னல் கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட வெரைட்டி கிடைக்க போகுது. நீங்க ஃபுல்லா என்ன சொல்றது ஒர்க்கை நீங்க ஃபீல் பண்ணலாம். என்ன மாதிரி ஒர்க் உங்களுக்கு இந்த மாதிரி நம்ம கிட்ட கிடைக்க போகுது. அது தவிர்த்து இந்த மாதிரி கீழே கூட நம்ம கிட்ட இந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க பார்த்துன்னே இருங்க. ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல யூனிக்கான வெரைட்டிஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது பாருங்க. பிளஸ் இந்த மாதிரி அன்ஸ்டிச் பிளவுஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்டிங் டிசைனிங்கோட நம்ம கிட்ட கிடைச்சிரும். லென்த் வைஸ் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா அரை மீட்டர் லென்த்ல உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஒரு அரை மீட்டர் லென்த்லயும் உங்களுக்கு அன்ஸ்டிச் பிளவுஸோட நம்ம கிட்ட கிடைக்க போகுது. அடுத்த ஐட்டம்ஸ் நம்ம கிட்ட பாத்துன்னு இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஒயிட் பார்டர் கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு நான் வெரைட்டியை காமிக்கணும்னு இருக்கிறேன். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, நீங்க ஃபுல்லா முந்தில பார்த்துன்னே இருக்கலாம். அது தவிர்த்து இந்த மாதிரி நல்ல யூனிக்கான வெரைட்டிஸ்ல உங்களுக்கு கிடைச்சுன்னே இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்ல ஃபுல்லா முந்தில உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்க போகுது கலெக்ஷன்ஸ். பிளஸ் அதிர்ல இந்த மாதிரி ஒயிட் பார்டர் கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி நம்ம கிட்ட கிடைக்கும். நீங்க பார்த்துன்னே இருங்க. லென்த் வைஸ்ல நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி இதுல உங்களுக்கு 5, 6, 7, 8 அந்த மாதிரி கலர்ஸ் நம்ம கிட்ட வெரைட்டி கிடைச்சிரும். பார்த்துனே. அது தவிர்த்து ரெண்டு சைடு பார்டர்ல உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அழகான கான்ட்ராஸ்டிங் டிசைனிங்கான பிளவுஸ் உங்களுக்கு கிடைச்சிரும். சிங்கிள் பீஸ்க்கான வெரைட்டிஸ்லாம் நம்ம கிட்ட கிடைக்காது. நீங்க செட் வைஸா நீங்க பர்ச்சேஸ் பண்ணி ஆகணும். அது தவிர்த்து இன்னொன்னு கொஞ்சம் இந்த மாதிரி ரன்னிங் ஐட்டம்ஸ் உங்களுக்கு D7 இந்த கான்செப்டோட பேரு. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா நாங்க பேர் கொடுத்துக்கிறோம் ஆர்டிகலுக்கு. ஏன்னா ரொம்பவே ரன்னிங்கான மூவிங்கான ஐட்டம்ஸ் உங்களுக்கு ஹாட் செல்லிங் ஐட்டம்ஸாகவும் உங்களுக்கு இது இருக்க போகுது. ஸோ அதனால இந்த கான்செப்ட்ஸை நான் உங்களுக்கு காமிச்சுன்னு இருக்கிறேன். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். அது தவிர்த்து நம்ம கிட்ட இந்த மாதிரி வெரைட்டிஸ் கூட நிறைய பியூட்டிஃபுல்லா இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருங்க. ஃபேப்ரிக் வைஸ் வைஸா நீங்க பார்த்துன்னே இருந்தீங்கன்னா ரொம்பவே பியூட்டிஃபுல்லா இருக்கு. நீங்க வேற எங்கேயாச்சும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா 10-15 கடைக்கு நீங்க போகவே வேணாம். வெறும் ஒரு வாட்டி நம்ம கடைக்கு நீங்க வந்தாவே போதும். அதுதான் நான் சொல்றேன். ஐட்டம்ஸ் பாருங்க.
ஃபுல்லா இந்த மாதிரி முந்தில உங்களுக்கு அழகா ஒர்க் அடிச்சிரும். கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஃபேப்ரிக் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி யூனிக்கான ஃபேப்ரிக் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. ஒரு வாட்டி இந்த மாதிரி ஃபேப்ரிக்கை ட்ரை பண்ணுங்க. இந்த ஆர்டிக்கலோட பேர் நீங்க தாராளமா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துடலாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை நீங்க தாராளமா டயல் பண்ணிட்டு கேட்கலாம். இல்லை உங்களுக்கு கலர்ஸ் ஏதாச்சும் பிடிக்கலன்னா நீங்க தாராளமா 6, 7, 8 அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி கிராஸ் லீவ்ஸ்க்கான கான்செப்ட்ஸ் நம்மகிட்ட இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும். அது தவிர்த்து இந்த மாதிரி நல்ல கான்ட்ரஸ்டிங்கான டிசைனிங்லாம் உங்களுக்கு அன்ஸ்டிச் ப்ளவுஸும் நம்மகிட்ட கிடைச்சிரும். ஸோ நண்பர்களே, வெரைட்டி நம்மகிட்ட நிறைய இருக்கு. செட் வைஸ் டிசைனும் நம்மகிட்ட நிறைய இருக்கு. இப்போ நான் ஒரு இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். மார்ஜின்கான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். நம்மகிட்ட சப்போஸ் நீங்க 125 ரூபாயிலேருந்து வாங்கி அங்கே நீங்க 300 ரூபாய் 400 ரூபாய் அந்த மாதிரி மார்ஜின்ல நீங்க வித்துன்னு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே லாபமான உங்களுக்கு பிஸ்னஸாகவே இருக்க போகுது. அது தகுந்து ரேட் வைஸ் நான் சொல்ல போனோம்னா ரீசெல்லர்ஸோ இல்லை ரீட்டைலர்ஸோ ப்ளஸ் ஹோல்சேலர்ஸோ ரேட் எல்லாத்துக்கும் ஒன்று தான். நீங்கள் தாராளமாக வேற எங்கேயாச்சும் நீங்கள் போகவே வேண்டாம். நீங்கள் வந்து கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். அது தகுந்து கமெண்ட் செக்ஷன்ஸில் உங்களோட நான் சொன்ன மாதிரி பிளேஸ், டிஸ்ட்ரிக்ட், சிட்டி ப்ளஸ் உங்களோட வாண்ட், என்கொயரி ப்ளஸ் எந்த ஐட்டம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அதோட நீங்கள் மென்ஷன் பண்ணிடுவாங்க. எங்களோட ஆன்லைன் டீம்ஸ் அந்த கமெண்ட்ஸை ரீட் பண்ணிட்டு ரிப்ளையும் கொடுக்கும். ஸோ கவலையப்படாதீங்க. சீக்கிரமாக இப்போவே கால் பண்ணுங்க. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கமெண்ட் செக்ஷன்ஸில் நீங்கள் தாராளமாக உங்களோட ஒப்பீனியன்ஸ் ஏதாவது சொல்லலாம். மீண்டும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கூட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।